Welcome to R R food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம ஊர் kondaloor ஆதிபராசக்தி சுடலைக்காளி திருக்கோவில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. இப்போது அந்த காணொலியை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. எல்லாரும் தீபத்தை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. தந்தருள்வாயாக பெண்ணாளே கௌரி நாராயணி உனக்கு நமஸ்காரம். சஷ்டி மாளிகையில் சோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா. கோலரம்பை தாருமம்மா. பக்கத்தில் நில்லுமம்மா. அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா. வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா. தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். திருவிளக்கு பாடல். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, மனத்தால் நித்தமும் விளக்கிதுவே, இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிட வாயில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும்.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை மின்னலை என்றே உணர்ந்திடுவோம். எல்லாருக்கும் மஞ்சள் அரிசி தந்திருக்காங்களா? அந்த மஞ்சள் அரிசியை தண்ணீர்ல போட்டுக்கிட்டு, நீங்களா அந்த தண்ணியில மஞ்சள் அரிசியை போட்டுக்கிட்டு உள்ளங்கையால ஊதிக்கங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உள்ளங்கையால ஊதிக்கிட்டீங்களா? இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கங்கேச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதிம் குரு. எங்கும் இருக்கும் நீரில் கங்கை யமுனை கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் எழுந்தருளட்டும். பின்னால கையை எடுத்துக்கிட்டு கையில கொஞ்சம் தண்ணீர் விட்டு குளிச்சுக்கிட்டு கையை சுத்தம் பண்ணிட்டு ஒரு மலர் எடுத்து எல்லா பொருட்கள் மேலையும் தெளிச்சுக்கோங்க. கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. எல்லாம் விளக்கு பார்க்க தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஆள்காட்டி விரல் தவிர இதர விரல்களால் குங்குமத்தையும் மலர்களையும் எடுத்து இடது கை நெஞ்சோட சேர்த்து வைத்து விளக்கின் அடிப்பாகத்தை அம்பிகையின் பாதாரங்க விந்தங்களாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். முதல்ல குங்குமத்தால அர்ச்சனை பண்ணணும். அதுக்கடுத்தால ஐம்பத்தி நாலு அர்ச்சனை மலர்களால பண்ணணும். மொத்தம் நூத்தி எட்டு அர்ச்சனை. முதல்ல ஐம்பத்தி நாலு அர்ச்சனை குங்குமத்தால பண்ணுங்க. குங்குமத்தை எடுத்து பண்ணுங்க. ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் சொர்ண சொரூபிணியை நமக. ஓம் ஜோதிலட்சுமியை நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக. ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமவல்லியை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் சிவலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக. ஓம் கிருஹலட்சுமியை நமக. ஓம் கிருஹலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக. ஓம் சீதாலட்சுமியை நமக. ஓம் சீதாலட்சுமியை நமக. ஓம் சர்வமங்கள காருண்யை நமக. ஓம் சர்வமங்கள காருண்யை நமக. ஓம் சர்வ துக்க நிவாரணியை நமக. ஓம் சர்வ துக்க நிவாரணியை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக. ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தானலட்சுமியை நமக. ஓம் சந்தானலட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் சிறப்பையை நமக. ஓம் சிறப்பையை நமக. ஓம் பரமாத்மாவே நமக. ஓம் பரமாத்மாவே நமக. ஓம் பத்மாலாயை நமக. ஓம் பத்மாலாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் கன்னியாகுமரியை நமக. ஓம் கன்னியாகுமரியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் மோகநாசினியை நமக. ஓம் மோகநாசினியை நமக. ஓம் அமிர்தநாசினியை நமக. ஓம் அமிர்தநாசினியை நமக. ஓம் வியாதிநாசினியை நமக. ஓம் வியாதிநாசினியை நமக. ஓம் தாரித்ரியநாசினியை நமக. ஓம் தாரித்ரியநாசினியை நமக. ஓம் பயநாசினியை நமக. ஓம் பயநாசினியை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் சரண்யாயை சரஸ்வதியை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் ஓம் அம்பிகாயை நமக. ஓம் கோமதியை நமக. ஓம் மகாபாலாயை நமக. ஓம் கம்சனாயை நமக. ஓம் வேதமாத்ரை நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரை நமக. ஓம் சர்வவர்ண பூசிதாயை நமக.
ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவானியை நமக. ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் சாம்பவியை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக. ஓம் விஸ்வரூபாயை நமக. ஓம் பாவநாசினியை நமக. ஓம் வேதநாசினியை நமக. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. வரங்கில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி. பிரளயமாகா பெரியோய் போற்றி. பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. பேரும் கடலாம் பொருளே போற்றி.
நல்லா எடுத்தாச்சு.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூலகம் தொழும் மூத்தாய் போற்றி. அளவில்லா செல்பொருளாய் உள்ளாய் போற்றி. இருகெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அருள்வள அம்மையே போற்றி.
எடுத்தாச்சு, நல்லா இருக்கு.
தொண்டர் அகண்டமர் தூமணி போற்றி. முக்க சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. திருவழுத்து இடரை களையும் இயல்பினாய் போற்றி. போற்றி சுடரே போற்றி. போற்றி. வல்லகான் வல்லக விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவள விளக்கே போற்றி. விளங்கடும் ஞானத்தின் விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவாய் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. காளி மகமாயி கருமாரியம்மா. சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். கடாராய மங்களம். ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்.
இப்போது திருவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. திருவிளக்கு பூஜை முடிஞ்ச பிறகு குலுக்கல் முறையில் ஐந்து நபர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் ஆறுதல் பரிசு கொடுத்தாங்க.
கொண்டலூரு நம்ம கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. ஆடி மாசம் அதிபர சக்தி வருவான், ஆடி மாசம் ஆதிபர சக்தி வருவான். ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவார், ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவா. ஐயா கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு.
அல்லும் பகலும் நாம அன்போடு
திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடத்தி தந்த சகோதரிக்கு Pavoor YouTube channel சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
கொண்டலூரு குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமியப்பாரு.